எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம கையில் பார்த்தீங்களா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கிலோவுக்கு மேலே இருக்கும் இந்த fish. இந்த fish நம்ம ஏரியாவில் வந்து கட்லை கெண்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது கட்லை கெண்டை. வேறு என்ன பேர் தம்பி சொல்லுவாங்க இதுக்கு? என்ன என்னமோ சொல்லுவாங்க. ஓகே, இது மற்ற ஏரியாவில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா தந்தூரி fish. அதாவது த தந்தூரினா மேக்ஸிமம் இது வந்து North India language, Hindi language. தந்தூரினா நெருப்புலேயே வேக வைக்கிறது டைரெக்டாக. அப்போ தந்தூரி சிக்கன்னா வந்து இந்த கிரில் சிக்கன் மாதிரி பண்ணுறது எல்லாமே கிட்டத்தட்ட நெருப்பு நெருப்பில் பண்ணக்கூடிய சிக்கன் தான். இன்றைக்கி நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, இது இருக்குது பாருங்க, அடுப்பு கறி இருக்குது பாருங்க. அதை கீழே போட்டு அதை கங்கு உருவாக்கி மேலே ஒரு பிளேட் மாதிரி வச்சு நல்லா ம இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணிட்டு மசாலா தடவி ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்து சாப்பிட போகிறோம். ஓகே, இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொன்ன மாதிரி ரொம்ப பக்கத்தில் இருக்குது நமக்கு இது. இங்கேருந்து நடந்து போனால் ஒரு அவ்வளோதான், பேசிக்கிட்டே நல்லா ஒரு கால் மணி நேரத்தில் நடந்து போயிடலாம். அப்படி ஒரு அருமையான இடத்துல தான் இன்றைக்கி வந்து இந்த ஃபிஷ்ஷை நம்ம இது பண்ண போகிறோம், தந்தூரி ஃபிஷ்ஷாக மாற்றி சாப்பிட போகிறோம். ஓகே, எப்படி பண்ணலாம், எப்படி க்ளீன் பண்ணுறோம், அதை எப்படி சமைக்கிறோன்றதை ஒன் பை ஒன்னாக வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அதை வேக வைக்கிறதுக்கு ஒரு இது வாங்கிட்டு வந்துருங்க, வலை. நம்ம ஏரியாவில் இதுதான் கிடச்சி. இந்த ஒரு இன்ச்சு ஸ்கொயர், ஒரு ஸ்கொயர் இன்ச் சைஸில் வந்து ஒரு வலை இருக்கும், தட்டு மாதிரி. அது நம்ம ஏரியாவில் கிடைக்கல. இருந்தாலும் நான் எதிர்பார்க்கல, இதுவே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் போல. ஏன்னா தம்பி நல்லா இருக்கும்ல தம்பி.
ம் நல்லாயிருக்கும்ப்பா.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அந்த கம்பி இதெல்லாம் வந்து க இந்த கட்டு கம்பியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கம்பியை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீனை க்ளீன் பண்ணுவோம். தம்பி நீங்கிட்ட ஒரு கம்பியை போடு, கட்டு கம்பிக்குன்னு இருக்குது, போட்டு சும்மா அந்த அப்படி இவ்வளோ தூரம் தள்ளி வை.
இந்தாப்பா, உருளைக்கிழங்கு வச்சா போதும்.
ம் அப்படியே இங்கிட்ட இருக்கு இங்கிட்ட இங்கிட்ட இருக்க கம்பியை எடுத்து
ம்
இப்படி வச்சுக்க. அந்த இது இருக்குல்ல, நம்ம திருகிறது கொண்டு வரணுமே
அந்த உங்கள் கையில் தான் பக்கத்தில் கொடுத்தேன்.
கடா சென்ட்ரிங் ஒரு அந்த கம்பியை வச்சு லைட்டாக அப்படி முறுக்கி விட்டுரும்போது தம்பி டைட்டாக எப்படி அவ்வளோதான்.
ம் ம்
அதே மாதிரி பண்ணு, இதுக்கு மேலே திரும்பினா உடஞ்சி போகும்.
கட்டாயிரம்.
இப்போ பாரு,
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சரி, அதேமாரி இந்த பக்கம் இப்படி.
இந்த சைடு இப்போ வேலை முடிஞ்சுச்சு.
ஆமாம், இந்த வேலையை முடிச்சாச்சு. ரெண்டு பக்கமும் கம்பி போட்டு, அதாவது நடுவில் மீன் வச்சு வேக வைக்கிற மாதிரி. ரைட், இதை அப்படியே வச்சுட்டு அந்த மீனை தூக்கியா க்ளீன் பண்ணிடுவோம். கட்டையில் வை பாருங்கள், கிட்டத்தட்ட மூன்றரை கிலோ மீன், தரமான மீன். கட்லா கண்டை. ஏண்டா தம்பி, கட்லா கண்டை, சிசி கட்லா.
ம் சி சிசி கட்டலாம், நல்லா இருக்கும்.
க்ளீன் பண்ணிடுவோமா?
சைடில் இருக்க செதில் எடுத்தாச்சு. நான் இது வெட்டணும்.
ம்
இது என்னென்னா, இதில் என்ன சிரமம் அப்படின்னா, அது தட்டை நமக்கு தெரியும். நமக்கு சுத்தமாக மீன் வெட்டி அனுபவம் அனுபவமே கிடையாது.
நல்லா வெட்டுறியாப்பா, அனுபவமே இல்லைன்னு சொல்லிட்டு அவ்வளோதான். கத்திட்டு தான் எடுத்து மீனை வெட்டிட வேண்டியதான்.
ரைட்டு, திருப்ப முறையோட வெயிட் வழுக்குதுடா.
ம்
எத்தனை வெட்டு எத்தனை வெட்டு மிஸ் ஆகுது. இது வந்து செனை முட்டை மட்டும் ஒரு கிலோ இருக்கும் போல இருக்கு, ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் போல இருக்குடா. ம்
அது பாரு எப்படி சொல்லிட்டேன். நம்மகிட்ட ஆனால் முட்டை தான் பெஸ்ட்டு.
எவ்வளோ முட்டை இருக்குது பார்த்தியா? ம் அதாவது இந்த மாதிரி அதோட ஈரலை பாரு,
ஆமாப்பா ஆமாப்பா. ஈரல் இந்த ஈரலை சுட்டு தின்னா நல்லா இருக்குமா?
எல்லாமே சாப்பிட்லாம்.
சூப்பராக இருக்கும்.
நம்ம இந்த மீனை திங்கவே முள்ளை ஒதுக்கி சாப்பிடவே நேரம் இல்லாமல் இருக்கும்போது இவர் இது இது வந்து காற்றுப்பை, மீன் மிதக்கிறதுக்கு உண்டான காற்றுப்பை தெரியுதா?
ம் கிட்டத்தட்ட ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இருக்கும் போல காற்று பை. ஓ, இது இருக்கனால தான் மீன் மிதக்குதா?
ஆமாம், செத்தாலும் மிதந்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆ காற்று பை.
என்ன காரணம், இந்த காற்றுப்பை.
ஆமாப்பா.
ரைட்டா? இந்த என்ன பண்ணுற, ஒரு கவரில் இந்த முட்டையை போட்டு, இது தேவையில்லை ஈரல், இந்த இந்த குடல் மாதிரி இருக்காரு, இது இந்த குடல் மாதிரி இருக்கிறத விட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ பெரிய முட்டைன்னு.
ம் ம் ஈரல் தேவையில்லையா? ஈரல் பெருசாக இருக்குது, பெருசாக இருக்குது ஈரல்.
கிட்டத்தட்ட இதுவே ஒரு கிலோ இருக்கும். ஒழுக போகுது. ஒரு அந்த தட்டில் வச்சு ஒரு கவரில் போட்டு போய் நம்ம வீட்டில் போய் நீங்கள் பிள்ளை இது இருக்கு வரும், அந்த பிள்ளைக்கு வறுத்து கொடுத்தா நல்லா சாப்பிடும்.
ம்
இந்தா தட்டில் வச்சுக்க. இந்த காற்று பையை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம்.
ம்
ரைட்டு, பாருங்கள் இவ்வளோ முட்டை இருந்திருக்கு வயிற்றில். இது மேக்ஸிமம் இந்த மாதிரி கெண்டை வந்து வயிற்றில் முட்டையோடு தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த இதை எடுத்துருவோம். உள்ளே இருக்க அந்த செவுள், செவுலுன்னு சொல்லுவாங்க, இதை வச்சு தான் சுவாசிங்க. அது செவுள் எடுத்துருவோம். பார்த்தீங்களா? மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது வந்து நல்லா ரெட்டிஸாக இருக்கும் பார்த்துங்க. இல்லைன்னா ஒரு சிமெண்ட் கலரில் இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் லேட்டான fish வந்து இந்த மாதிரி ரெட்டிஸாக இருக்காது. ஒரு ப இது என்ன சொல்கிறது, கிரே கலரில் இருக்கும். பாருங்கள், ரத்தம் வடியுதா ஃப்ரெஷ்ஷாக? இதுதான் ஃப்ரெஷ்ஷான மீன். இதை வச்சு கண்டுக்கலாம். அப்படி இப்படி நீங்கள் செதில் இப்படி விரிச்சு விட்டு பார்த்தாலே தெரியும், சிகப்பாக இருக்கும் பாருங்கள்.
ஆமாப்பா,
இதுதான் ஃப்ரெஷ்ஷான மீன் அர்த்தம்.
ரெட் கலராக இருக்குது. ம்
இப்போ நம்ம அப்படியே க்ளீன் பண்ணிடுவோம். நல்லா நல்லா சுத்தம் பண்ணிட்டோம். இனி கட் பண்ணி மசாலா போட வேண்டியதுதான். பார்க்க மீன் எப்படி இருக்கு, நச்சுன்னு இருக்கா? மொதல் குண்டாக இருந்துச்சு, இப்போ வத்தி போச்சு. டெலிவரி பண்ணியாச்சு. மீனை வந்து இப்போ நம்ம சுத்தம் பண்ணியாச்சு. கட் பண்ண போகிறோம். மசாலா ஏறுறதுக்காக கட் பண்ண போகிறோம். லைட்டாக பார்த்தீங்களா? இதே மாதிரி இந்த பக்கம் போடுவோம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் அழகாக மசாலா தடவி ஏறுற மாதிரி இது பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், மசாலா ரெடி பண்ணி இதை நல்லா கோட்டிங் பண்ண போகிறோம், மசாலா அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நம்மகிட்ட வந்து தனி மிளகாய் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி, கரம் மசாலா, சீரக பொடி தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த இந்த தட்டில் சேர்த்துக்குவோம். அதை ரைட்டு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்குவோம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. அப்புறமா தேவையான அளவு உப்பு. இந்த மீனுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதும். ரைட், உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மீனுக்கெல்லாம் அவ்வளோ தேவையில்லை, இருந்தாலும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதில் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். இந்த மசாலாவை நல்லா பெசரி எடுத்துக்குவோம். அப்படியே பெசரிக்குவோம். நம்ம சேர்த்த அந்த உப்பு மசாலா எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்சிங் ஆகிற மாதிரி அழகாக மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே நம்ம சேர்த்த மசாலாவை அப்படியே அப்ளை பண்ணுவோம். பாருங்கள், நம்ம இந்த மீனோட எல்லா பகுதியும் அருமையாக மசாலா அப்ளை அப்ளை பண்ணிட்டோம். பாருங்கள், நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுக்குள்ளே எல்லாத்தையும் மசாலா அப்ளை பண்ணியாச்சு. நல்லா உடம்புக்குள்ள அந்த குடல் எடுத்த பகுதி, இந்த சிலுவா பகுதி, எல்லா பகுதியும் அருமையாக அட்ட இது மசாலா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட இருக்கணும். அப்போ தான் நல்லா ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதுக்கு எப்படின்னா, நம்ம இப்போ கங்கு உருவாக்குவோம். இதுக்கு அடுப்பு உருவாக்கி கங்கு உருவாக்குவோம் இல்லையா, அது வரைக்கும் இது ஊறட்டும். அதுவே டைம் இருக்கட்டும். போதும். கொஞ்சம் அதிக ஜாமானை எடுத்துகிட்டு வர முடியல, டூ வீலரில் கஷ்டப்பட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா கல் செட் பண்ணலாம். அந்த இந்த பிளேட்டு ரெடி பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்டுக்கு வந்து மேலே என்ன செட் பண்ணலாம்னு யோசிச்சு கம்பியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டான். ஆனால் அதை கட் பண்ணல. அதனால் இப்போ கல் செட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கறிக்கட்டையை போடுறதுக்காக லைட்டாக அந்த இந்த மண்ணை மட்டும் வாரி விடுவோம் கொஞ்சம். அதாவது புல் இதாக இருக்குது, கொஞ்சம் வாரி விடுவோம். அப்படி இருக்கிறத வச்சு எப்படி பண்ணலாம், அந்த மீன் வேகிற அளவுக்கு.
ம் ம் சூப்பர்.
அதான் மேட்ரு.
இன்றைக்கி அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம், மசாலாலாம் என்னப்பா?
இன்னொன்று தெரியுமா, இதில் வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எண்ணெய் நிறையா ஊற்றி அந்த வேலையில இல்லை.
ஆ இல்லை, இப்போ மசாலா பண்ணி மட்டும்தான் எண்ணெய் ஊற்ற வடிஞ்சிடும் ஹீட்டில்.
என்ன இப்போ நம்ம ஊ ஊற்றிருக்கோம்ல, அதுவுமே வடிஞ்சிரும். இப்போ இப்போ கொஞ்சம் ஆமாம், ஹீட்டில் அப்படியே வடிஞ்சிரும்.
சூப்பராக இருக்கும்.
மீனில் இருக்க கொழுப்பே சரியாக போகும். போதும்டா தம்பி. கரெக்டாக அந்த கைப்பிடி அந்த கல்லில் உட்கார்ற மாதிரி. ஆ அப்படி அந்த பக்கம் உயரம் கம்மியாக இருக்கா? அந்த அந்த கல்லை தூக்கி வை,
ஆமாப்பா, உயரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த உயரம் வச்சு பார்ப்போம்.
உயரம் வை, விழுகாத அளவுக்கு திருப்பி வை. இப்போ பாரு பர்ஃபெக்டாக இருக்கா?
போதுமா? இந்த கல் போதுமா கைக்கு?
பா தரமாக இருக்குது, லெவலாக இருக்குது.
சூப்பர்.
அதாவது மீன் இங்கே இங்கே அனல் இருக்கும், மீன் இங்கே இருக்க போகுது.
ம்
ஓகேடா தம்பி, இப்போ என்ன செய்ய போகிறோம்னா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு. இன்ன வரைக்கும் கஷ்டமான வேலைகள்.
ஆ
இப்போ ராஜாத்தியுமே நம்ம மசாலா போ போட்டு வச்சிட்டோம் இல்லையா, கங்கை உருவாக்கி இதை மேலே வச்சிட்டோம்னா உட்காந்துக்கலாம் கொஞ்ச நேரம், அவ்வளோ.
அவ்வளோதான். சூப்பர். இப்போ கங்கை உருவாக்க போகிறோம்.
இப்போ இப்போ தூக்க கங்கை உருவாக்கிறோம். தூக்க அப்படியே அந்த கல்லை அசைக்கக்கூடாது, அப்படியே வச்சிரு. இப்போ கறி கட்டனால நிறைய சூட வைக்கிறோம் சரியா?
ம் ம்
ஏன்னு கேட்டால் நின்று அது கங்காகணும், ரொம்ப கஷ்டம்.
நின்று கங்கா அது வரைக்கும் இது எரியணும்.
ஆமாம், வச்சிருவோமா?
வச்சிடலாம்.
ஆண்டவனே, அப்படியே கட்டையை அடுக்கி வை சைடில். இந்த இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு போய் அதுக்கு மேலே அப்புறம் வச்சுக்கலாம். அப்படி இப்போ ஒன்று ஒன்றா சைடில் இழுத்து ஆ அந்த மாதிரி கட்டைகளை பூரா அப்படியே சைடில் அடுக்குப்பா. ஏன்னா எல்லாமே க கங்கானா தான் நம்ம பரப்ப முடியும்.
ம் ஆமாப்பா.
ம்
ஏப்பா கறி எவ்வளோ கறி வாங்குனீங்க? இது எவ்வளோ கறி?
இது பொதுவாக அந்த மூடை கணக்கு கொடுக்குறாங்கடா.
ஆமாம்
ஆனால் அந்த ஒரே ஒருத்தர் தான் நம்ம இது ரம் இருக்குல்ல, நம்ம என்ன டின்னு பதினஞ்சு லிட்டர் டின்னு அதில் அளந்து கொடுக்குறாங்க.
ஆமாம்.
நான் ஒரு டின்னு வாங்கிட்டு வந்தேன், இரநூத்தி நாற்பது ரூபா.
எவ்வளவு? ஒரு டின்னு கறி இரநூத்தி நாற்பது ரூபா.
இரநூத்தி நாற்பது ரூபா. வேலை இருக்குல்ல அந்த அளவுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எல்லாமே கங்காயிருச்சு. நைட்டாக இருந்தால் தீ பிடிக்கிறது உங்களுக்கு தெரியும். இங்கே வரைக்கும் அனல் அடிக்குது, தீ பிடிக்குது. இப்போ வந்து பரப்பி விட போகிறோம். அப்படியே பாருங்க, உட்கார முடியல, இப்போயே உட்கார முடியல பக்கத்தில். ரைட்டு, நல்லா பரப்பி விட்டோம் கங்கை. இப்போ நம்ம தூக்கி அந்த மீனை தூக்கி அந்த தட்டை வச்சுட்டு மீனை தூக்கி வைப்போம். தம்பி, தட்டில் மீனை வச்சே தூக்கி வச்சுருவோம்.
என்னப்பா?
ஏன்னு கேளு, கையை கொண்டு போக முடியாது உங்களுக்கு பக்கத்தில்.
ம் ம்
சரி, ஆமாம், அடுத்து நம்ம எப்படா தூக்குறது? அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி தூக்கிக்கலாமா?
தூக்கிக்கலாம்,
சரி, இல்லை வச்சுட்டே கூட வைப்போம். வா, தட்டை வச்சுருவோமா?
வச்சிடலாம்.
ம், கரெக்டாக வை அப்படியே. ஆச்சாச்சு. இதை அப்படியே விரிச்சு பிடி, நான் மீனை தூக்கிட்டு வரேன்.
ம்
மீன் நல்லா அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறி காஞ்சே போச்சு அந்த மசாலாவெல்லாம். தம்பி வச்சிடலாமா?
என்னப்பா தூக்கிட்டு வச்சிடலாம்.
தூக்கு. மீன் அப்படியே நடுவில் வச்சுருவோம்.
ம் வச்சிடலாம்ப்பா.
கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்குது, கண் மாதிரி இருக்குது.
அப்படியே மூடி வச்சிரு. விட்டு ஒரு பக்கம் கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேலாச்சு, கிட்டத்தட்ட வெந்திருக்கும்.
ம் சரிப்பா, கரெக்டி வச்சுருவோம்.
அப்படியே பிரட்டி வச்சுருவோமா? இப்போ என்ன செய்யறோம்னா ரெண்டு கம்பி சூடாக இருக்கும், கவனமாக அது பண்ணணும்.
ம் ம்
சரியா? ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணுற, இப்படி தூக்கி இங்கே வை, அப்படி வச்சுட்டு வச்சுட்டியா?
வச்சுட்டு வச்சுட்டேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ரெண்டு பேரும் சேர்ந்த வாக்கில் பண்ணணும்.
ம்
கையை மாற்றி பிடி,
இப்படி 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 போட்டு இப்படி.
இங்கே பாரு. ஆ அப்படி பிடி. ஏய் பொருளா, ரெண்டு பேரும் கரெக்டாக வச்சுருக்கோமா?
ஆ நான் பிடிச்சிக்கிறேன்.
பொறு.
இப்போ ஒன்றும் பிடிக்கல, பிடிச்சிக்கிட்டு நானும் ரெடி சொல்லுவேன். நீங்கள் ஃபஸ்ட்டு கையிலே பிடிச்சிக்கிறேன் தூக்கி. பார்த்துடலாமா?
ம்
ம் ரைட், சூப்பர்.
பொறு பொறு பொறு.
ஆம்பா, அது கறி பிடிச்சிச்சுப்பா.
அதான் மசாலா மசாலா மட்டும் மசாலா மட்டும் லைட்டாக கருவேதாசி அப்படியே வை தம்பி.
மசாலா மட்டும். என்னப்பா?
டேய் சூடாக இருக்கும், நல்லா துண்டை பிடிச்சிட்டு பொறுமையாக பொறுமையாக அந்த தோல் பிச்சுக்கிட்டு வர மாதிரி இருக்குடா.
சரிப்பா சரிப்பா, மெதுவாக எடுத்துக்கலாம்.
அடையாப்பா,
லைட்டாக வந்துருக்கா.
அதுலேயே ஒட்டிக்கிச்சு. அதை பிச்சு சாப்பிட்ருவோமா? எப்படி பூ மாதிரி வந்து வச்சு வரா, அப்படியே அதை பரட்டி விட்டுரு, வெளியில் விட்டுரு.
ம் ம் ம்
ரைட்டா?
சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் பாரு எப்படி தான் இருக்குன்னு.
சாப்பிட்ருவோம், அதை என்ன வேஸ்ட்டாக பண்ண போகிறோம். இது அப்படியே வேகட்டு. இந்த பக்கம் ஒரு பக்கம் நல்லா வந்துருச்சு, இந்த பக்கம் வந்துருச்சுன்னா
ம் சாப்பிட்டு மறுபடியும் நல்லா இருக்கு.
சாப்பிடலாம். இந்த இந்த கறியை சாப்பிட்டு பார்ப்போம். ஐயோ சூடும் அப்படியே பார், முறுக்கு மாதிரி சாப்பிட்டு பாரு, ஒட்டிக்கிச்சு. புரியுதா?
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
ம் செம்மையாக இருக்கும். ம் உப்பு பாருங்க, நான் பத்தாதுன்னு நினச்சேன், நம்ம போட்ட உப்பு பர்ஃபெக்டாக இருக்குது,
கரெக்டாக இருக்கு.
சூப்பராக வந்துருச்சு. இது இப்படி பிஞ்சு பிஞ்சு பிஞ்சிட்டு வந்தது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சல்லடை, அதில் இருக்க மசாலா ஈரமெல்லாம் இறங்கி அந்த கேப்பில் போய் லாக் ஆகிடுச்சு.
லாக் ஆயிடுச்சு.
அதாவது வெளியில் வந்து தூக்கும்போது அதோடு சேர்ந்து டைட்டாகி பிச்சுக்கிச்சு.
ம் லைட்டாக பிடிச்சிருச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, தரமாக இருக்குது.
கரெக்டாக தான் இருக்கு இப்போல்லாம்.
பிச்சு சாப்பிட்டு போ அப்படியே மேலே தான். ஏன்னா தம்பி இந்த வெங்காயம் ரெண்டு இருக்குது, உள்ளே வேறு என்ன இருக்குன்னு பாரு.
என்னப்பா? ம் ஒரு மல்லித்தழை இருக்குப்பா.
மல்லித்தழை இருக்குது, அதை எடுத்து வை வெளியே. வந்து சைடில் வச்சு சாப்பிட்றதுக்கு என்ன, இந்த எலுமிச்சம்பழம் வந்து நம்ம மேலே புழிஞ்சு விட்டுக்கலாம்.
ஆ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம்.
ம்
ரைட், அந்த மல்லித்தழை கூட இதை அழகாக தூவி விட்டோம்னா பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். தம்பி மீன் வெந்திருக்குமாடா?
வெந்திருக்கும்ப்பா. ம் பத்து நிமிஷம் ஆச்சுல, வெந்திருக்கும். அப்படி லைட்டாக அப்படின்னா வந்துடும். தரமான வித்தையாக இருக்கே.
இந்த இலையை போதும்டா, ரெண்டாக வெடிக்கலாம்.
ஆ
அப்படியே மீனை வச்சு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும்டா.
ம் ம் இதில் வெட்டினா போதும்.
சரிதானா?
இந்த
சரி, இப்போ மீன் வெந்திருக்கும், எடுத்துடலாமா? கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு, பத்து பன்னெண்டு நிமிஷம் ஆச்சு.
ம்
கீழே நல்லா வெந்த வாசனை வருது.
ம் தூக்கி போயிடலாமா?
அப்படியே க்ளோஸ் பண்ணி தூக்கிட்டு போய் இலைக்கு போயிடும். இலைக்கு போய் அங்கே போய் இது பண்ணுவோம். தூக்கு.
நான் பிடிச்சிக்கிறேன்.
ம்,
ம்
அப்படியே தட்டில் வைட தம்பி. வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
ம் ஆறட்டும்.
அந்த இலையை எடு. ஓகே, சூப்பராக இருக்குடா ஸ்மெல்லு. இலையை எடுப்பா தம்பி. இப்படி உட்காந்துக்குவோம்.
உட்காந்துக்கலாம்ப்பா.
ஆ தம்பி வாங்க, தண்ணி எடுத்துட்டு வாடா தனீஷ்.
ஆ உட்காந்துக்கலாம்.
இதைத்தான் வெட்டிக்கேன் பையன். இங்கிட்டு வா. அப்படியே போடுங்கண்ணா இலைய போடு. இலைய இது மேலே போடு. இப்படி போடுறா. ஆ ஆ உட்கா போட்டியா?
ம்
தண்ணி கொண்டு வா.
அது இதே எடுத்துட்டு எலுமிச்சம்பழம் வெங்காயம்.
ம் ஆமாம், எல்லாம் கட் பண்ணதெல்லாம் எடுத்து வா. வா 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 வா. அப்படியே இங்கிட்டு தலையை அங்கிட்டு வை. அப்படியே வைடா. அடா அடா ஆஹா, வெந்துருச்சுடா.
அருமை அருமை, நல்லா இதாயிருச்சு.
எந்த அளவுக்கு அப்போ வெந்திருக்குன்னு பாரு. ஆமாம், அப்படியே மல்லித்தழை லைட்டாக தூவி விட்டு பச்சை மிளகாயும் அப்படியே தேவைப்பட்ட எடுத்து கடிச்சுங்க காரத்துக்கு.
லெமன் தேவைப்பட்ட எடுத்து புழிஞ்சுக்கலாம்.
அப்படியே இங்கே ஒரு லெமனை தேவைப்பட்ட இல்லை புழிஞ்சிருவோம் அப்படியே.
ம்
அவ்வளோதான். ஓகே தம்பி, இந்த இடம் ஆல்ரெடி பிஞ்சிருச்சு.
ம் சரி. ம்
நீ பாரு பாரு
ஆ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, நல்லா வந்திருக்கு.
நல்லா வந்துருச்சு.
எப்படி
ரொம்ப நைஸாக இருக்குது.
எவ்வளோ அருமையாக இருக்கு.
ம்
இந்த அப்பா ஊட்டி சாப்பிடு.
ஆ
எப்படி இருக்கு டேஸ்ட்டு? தம்பி சாப்பிட்றா.
நல்லா இருக்கா குழந்தை?
சூப்பராக இருக்குப்பா, அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆ மஸ் ஆ கரெக்டாக முடியிற டைமுக்கு வந்து கலந்துக்கிட்டோம்ல.
லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்து கலந்துக்கிட்டீங்கள. ம், இந்த தம்பி இந்த குறுக்கு பீஸ் இருக்கு இல்லையா,
வாங்க.
ம்
இதில் ஒன்று ரெண்டு முள்ளு இருந்தால் இப்படி இருக்கும். அதை மட்டும் எடுத்துகிட்டு நீ அப்படியே அல்வா துண்டு மாதிரி சாப்பிடலாம். குறுக்கு பீஸில் அங்கே மட்டும் இருக்கும். பார்த்தியா?
ம் சரி.
சாப்பிடு சாப்பிடு அப்படியே.
மசாலா நல்லா இறங்கியிருக்கு.
எலுமிச்சம்பழம் புழிஞ்சுதான் இன்னும் டேஸ்ட்டு.
ம்
ம்
கறி அருமையாக வந்திருக்கு.
ம், அந்த இந்த தோலோடு எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டோம்னா அந்த உப்பு ஏறும். அதில் இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் உள்ளே இருக்கிறதுல.
ம் ஆமாங்க.
இந்தா கொஞ்சம் தோலை எடுத்து
இந்த டோல் தான் டேஸ்ட்டே. ஏப்பா
ம்
இந்த தோலை கொஞ்சம் அப்படியே ம் கஷ்டமாக இருக்கும்.
இது எவ்வளோ நேரம் வந்துச்சு?
அவ்வளோ ஒரு மொத்தத்தில் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்கும் ஆம்பிட்டு.
இருபத்தி ஆ அருமையாக வந்திருக்குப்பா.
ம் அதாவது இப்படி ஒரு இந்த மாதிரி பீஸு ஒன்று எடுத்த கடிச்சிக்கிட்டு கொஞ்சோண்டு பச்சை மிளகா அந்த கறி எடுத்து வாயில் வச்சு பாரு. ஒன்றும் ஒன்றும் பச்சை மிளகா ஒன்று இருக்குது, பாதி பச்சை மிளகா கடிச்சிக்கோ. சரி,
அல்டிமேட்.
தரமாக இருக்கா
தரமாக இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஆ சூப்பராக இருக்குண்ணே.
தம்பி? இது சாம்பிள் தான். இன்னொரு நாள் ஆளுக்கு ஒரு மீன் இதே மாதிரி சாப்பிடுங்க, ரைட்டா?
Super super.
இப்போ சாம்பிள் தான்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம வந்து தனியாக சமைச்சு சாப்பிடும்போது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது.
பழைய காலத்து நினைவுகள்லாம் ஞாபகப்படுத்து.
ம் நீயே சொன்னீல்ல, நல்லா இருக்குது. இது ஆரோக்கியமாகவும் இருக்கும் போல இருக்குது இப்படி செஞ்சு சாப்பிட்றது அப்படின்ட்டு.
ஆமாம், இந்த fish ஆயில்லாம் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஆர்கானிக்காக சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ம் ஓகே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
சரிப்பா.
ஓகேவா?
ம் ஓகேப்பா.
சாப்பிடுங்க, நீங்கள் ஃப்ரீயாக சாப்பிடுங்க. ஏன்னா சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு நல்லா இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருக்கா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு என்ன மாதிரி டிஷ்லாம் பண்ணலான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் நினச்ச மாதிரியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கிலோ மீன் இருக்கும் நம்ம ஏரியாவில். இது வந்து கட்லா கண்டைன்னு சொல்லுவாங்க. இதில் எந்த மீனில் வேணாலும், கடை மீனாக இருக்கட்டும், நம்ம ஊருக்குள்ளே இருக்க மீனாக இருக்கட்டும், நன்னீர் மீனாக இருக்கட்டும், இதே மாதிரி மசாலா போட்டு செஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதில் வேறு மாதிரி அடுத்த என்ன மாதிரி டிஷ் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இதே மாதிரி வேறு ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய் சொல்லுங்கப்பா.
பாய்.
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 பாய்.